தமிழகம் மற்றும் சென்னை தொலைபேசி பொது மேலாளராக இருக்கக்கூடிய திரு பார்த்திபன் ஐபிஎஸ் அவர்கள் ஊழியர் விரோத, தொழிற்சங்க விரோத, BSNL விரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். தமிழகம் மற்றும் சென்னை தொலைபேசியில் BSNL சேவைகள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அவை ஏன் சீரழிகிறது என்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் தனக்கு பதவி கிடைத்தால் போதும் என்று தலைமை பொது மேலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அவரை பார்ப்பதற்காக முயற்சி எடுத்தபோது கூட எங்களை அவர் சந்திக்கவில்லை. 2 முறை நாங்கள் தமிழகம் மற்றும் சென்னை தொலைபேசியில் போராட்டம் நடத்தினோம். எங்களுடைய BSNL CMDக்கு பிரச்சனையை கொண்டு சென்றோம். எங்களுடைய ஊழியர் சங்க தலைவர்கள், அதிகாரிகள் ஒரு 13 பேர் அவரை பேட்டி காண சென்றதற்காக அவர்களுக்கு 2 ஆண்டு இன்கிரிமெண்ட் கட் என்ற பனிஷ்மெண்ட்டை அவர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஆகவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவரை இந்த இடத்திலிருந்து மாறுதல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஒட்டி எங்களுடைய அகில இந்திய சங்கங்கள், ஊழியர் சங்கங்கள், அதிகாரி சங்கங்கள், SC/ST ஊழியர் நலச் சங்கம் உட்பட எல்லாரும் ஒன்றிணைந்து நின்று நடத்திய போராட்டத்தால் நாடு முழுவதும் இன்று எல்லா மாநில தலைநகரங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் ஒற்றை அம்ச கோரிக்கையான திரு பார்த்திபன் அவர்களை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று தமிழகத்தில் இன்று நடைபெறுகிறது. சென்னை தொலைபேசியிலும் இந்த போராட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. ஏதாவதுங்க, ஆண்டான் அடிமை என்ற தன்மையிலே இந்த திரு பார்த்திபன் IPS அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதால் உண்மை. எந்த ஊழியர்களையும் அவர் சந்திப்பதில்லை, ஊழியர் சங்க தலைவர்களையும் சந்திப்பதில்லை. மருத்துவ பிரச்சனைக்காக ஊழியர்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட யாரையும் பார்ப்பதில்லை. அவருடைய அறைக்குள் யாரும் நுழையவே முடியாது என்ற தன்மையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இதெல்லாம் எதிர்த்துத்தான் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் எழுச்சிகரமான போராட்டத்தை கண்டு இன்று அகில இந்திய அளவில் டைரக்டர் HR அவர்கள் எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார். எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது பேச்சுவார்த்தையும் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது.
நாடு முழுவதும் எழுப்பப்பட்ட அந்த கோபாவேச கனலை டெல்லி நிர்வாகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அவரை மாற்றுவதற்கான, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை விரைவில் வெளியிடும் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய போராட்டத்தை இங்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் நல்ல செய்தி வரும் என்று நம்புகிறோம். ஒருவேளை அதில் ஏதாவது வரவில்லை என்றால் எங்களுடைய போராட்டத்தை நாடு முழுவதும் நாங்கள் தீவிரமாக்குவோம். மிக்க நன்றி. எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் யாரையும் பார்க்க மாட்டேன்றாரு. இப்போ யூனியன்ஸ் இருக்கு, அசோசியேஷன்ஸ் இருக்கு, லீடர்ஸ் இருக்காங்க. பொதுவாக எல்லாரும் 10 நாளைக்கு ஒரு இடம் சந்திப்பாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. நாங்கள் பதில் சொல்லுவோம். நாங்கள் கேட்போம் அவர்கிட்ட, அவர் செட்டில் பண்ணுவார். இவர் எங்கள் ரூம்குள்ளே யாரும் வராதீங்கன்றாரு, பார்க்க மாட்டேன்றாரு. மார்ச் மாதத்துலேருந்து எந்த தொழிற்சங்கத்தையும் பார்க்கவே இல்லை. ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு ஒரு 15 நிமிஷம் பார்த்தாரு, பார்த்துட்டு போயிட்டாரு. இது வரைக்கும் ஊழியர் பிரச்சனை எதுவும் தீரலை. எங்களுடைய ரொம்ப மோஸ்ட் கன்சர்ன்டாக நாங்கள் சொல்கிறது, BSNL சேவை தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 80,000 டவர் 4G சேவை, 80,000 டவர் 4G சேவைக்காக நாடு முழுவதும் TCS நிறுவனம் கொண்டு விட்டது. தமிழகத்தில் 6,000 டவர் வந்து விட்டது. ஆனால் சேவை ஏன் மோசமாக இருக்கு? இன்னைக்கு வரைக்கும் 4G சேவை முழுமையாக கிடைக்க மாட்டேங்குது. சென்னை போன்ற நகரத்திலே 4G சேவை கிடைக்கலன்னா வேற எங்கே கிடைக்கும்? அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த தலைமை பொது மேலாளருக்குத்தான் இருக்கிறது. அதை கூட அவர் கவலைப்படுறதில்லை. போலீஸ் CUG 1 லட்சம் இணைப்புகள் உங்க சேவை சரியில்லைன்னு வெளியே போறோம்னு சொல்றாங்க. ஆனா திரு பார்த்திபன் அவங்ககிட்ட போய் நான் நல்ல சேவை கொடுக்குறோம், நீங்க இருங்க, 1 லட்சம் சந்தாதாரர்கள் BSNL விட்டு போயிடாதீங்க, 4 கோடி இழப்பு ஏற்படும் என்று ஒரு நாள் வரைக்கும் பேசவே இல்லை. நாங்க இதையெல்லாம் அவர்கிட்ட போய் அவரை கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று பொறுப்புள்ள தொழிற்சங்கங்கள் நினைத்தால் எங்களை சந்திக்கவே மாட்டேங்கிறாரு. இது அவருக்கு இருக்க பிரச்சனை போல இருக்கும். ஏன் மாட்டேங்கிறாருன்னு எங்களுக்கும் தெரியல. ஆனால் ஊழியர் சங்கங்களையோ அதிகாரிகள் சங்கங்களையோ அவர் யாரையுமே பார்ப்பதில்லை. நாங்கள் தொலைத்தொடர்பு அமைச்சர் வரைக்கும் அப்ரோச் பண்ணியிருக்கிறோம். மேல இருந்து அவர்களும் தலையிடுவதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரைக்கும் எதுவும் நடக்கல. இன்று நடக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி சார். உங்க பேர் சொல்லிடுங்க சார்.
என் பேர் S Chellappa, assistant general secretary, BSNL employees union, இந்த போராட்ட குழுவின் கன்வீனர்.
ஓகே நன்றி. அதுதான் வெயிட் பண்ணிட்டு
இந்தாண்ணா.
அப்படியே வச்சுக்கலாமா?
CGM அடாவடி தனத்தை, பார்த்திபனின் அடாவடி தனத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோதாதே, மோதாதே. CGM நிர்வாகமே, ஊழியரோடு அதிகாரியோடு தொழிற்சங்கங்களோடு மோதாதே, தூண்டாதே, தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே. போராட்டத்தை தூண்டாதே. தீர்த்து வை, தீர்த்து வை. ஊழியர்கள் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வை. தீர்த்து வை, தீர்த்து வை. சந்தாதாரர் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வை. மிரட்டாதே, மிரட்டாதே. ஊழியர்களை, அதிகாரிகளை மிரட்டாதே, மிரட்டாதே. மாநில நிர்வாகமே, BSNL நிர்வாகமே, மிரட்டாதே, மிரட்டாதே. ஊழியர்களை மிரட்டாதே. ஊழியர்களை மிரட்டாதே. அதிகாரிகளை மிரட்டாதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அதிகாரிகளுக்கு கொடுத்திட்ட தண்டனைகளை வாபஸ் வாங்கு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. தண்டனைகளை வாபஸ் வாங்கு. ரத்து செய், ரத்து செய். கொடுத்த தண்டனை ரத்து செய். மோதாதே, மோதாதே. BSNL நிர்வாகமே, பார்த்திபன் அவர்களே, தொழிற்சங்கங்களோடு மோதாதே. தூண்டாதே, தூண்டாதே. போராட்டத்தை தூண்டாதே. கெடுக்காதே, கெடுக்காதே. தொழில் அமைதியை கெடுக்காதே. நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் வென்றிடுமே, வென்றிடுமே. சிந்தாபாத், சிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி சிந்தாபாத். இன்குலாப் சிந்தாபாத். இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் சிந்தாபாத்.
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் சிந்தாபாத்.
கட்ட போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திலே முழுமையாக தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற Union and Association of BSNL அதிகாரிகள் மற்றும் ஊழியர் சங்கங்களைச் சேர்ந்த எம்ப்ளாயிஸ் யூனியனுடைய டெபுட்டி ஜெனரல் செக்ரட்டரி மரியாதைக்குரிய தோழர் செல்லப்பா அவர்களே, செயலாளர் தோழர் மாரிமுத்து அவர்களே, சேவாவினுடைய அகில இந்திய ஆலோசகர் மரியாதைக்குரிய தோழர் PN Perumal அவர்களே, மாநில செயலாளர் தோழியர் பரிமள செல்வி அவர்களே, AIBSNL உடைய மாநில தலைவர் தோழர் அசோக் அவர்களே, SNUடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வளன் அவர்களே, தொமுசாவுடைய தெப்பு அகில இந்திய தலைவரும் மாநில தலைவருமாக மரியாதைக்குரிய தோழர் கிருஷ்ணன் அவர்களே, கிராஜுவேட் இன்ஜினியர் மற்றும் இதர சங்கங்களைச் சேர்ந்த நமது தோழர்கள் அனைவருக்கும் NFTயினுடைய மாநில செயலாளர் தோழர் குழந்தைநாதன் உள்ளிட்ட அனைவரையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். தோழர்களே, இது 4 கட்டமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா மிக குறைவான தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த பார்த்திபன் அவர்கள், ITS CGM அவர்கள் மிக மோசமாக அவருக்கு கீழ் இருக்கிற அதிகாரிகளை வைத்து ஊழியர்கள் யாரும் இதிலே பங்கேற்க கூடாது, பங்கேற்றால் கடுமையான நிர்வாக ரீதியான தண்டனைகள் கொடுக்கப்படும் என்கிற அந்த அச்சுறுத்தலை தந்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு மிக குறைவான கூட்டம் இருக்கிறது. இன்றைக்கு மிக மோசமான சூழ்நிலையில் இந்த நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வருட காலம் ஆகிறது இவர் பொறுப்பெடுத்து போலீஸ் CUG என்று சொல்லப்படக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்டில் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 4 கோடி ரூபாய் வருமானத்தை தரக்கூடிய CUG Tata அவர்கள் அந்த கம்பெனியின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிற உள்நாட்டு உற்பத்தியில் உருவான அந்த எக்யூப்மெண்ட்டை வைத்து 4G கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சரியாக கிடைக்கவில்லை என்று சொல்லி இன்றைக்கு போலீஸ் நிர்வாகம் நமது நிர்வாகத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறது. 4G சரியாக கிடைக்கவில்லை, உங்களிடமிருந்து நாங்கள் வெளியே போய்விடுவோம். கிட்டத்தட்ட.